எண்ணங்களோடு எதிர்க்கின்ற அந்த எதிர்மறை எண்ணங்கள் குறையும். அது குறைஞ்சாலே 90% தலைவலி போச்சு. மீதி 10% தலைவலி தானாவே கரைஞ்சு போகும். சண்டை போடுறதுக்கு ஆள் இல்லைன்னா எதிரி என்னவா? புத்தனாயிடும். ஒருவேளை உலகத்துல உங்களை தவிர வேற யாருமே இல்லைன்னா நீங்க புத்தனாகிறத தவிர வேற வழியே இல்லை. 90% என்ன அழிஞ்சு போச்சுன்னா அந்த 10% என்ன என்ன பண்ணும்? வேற வேலை இல்லாதனால தானா அழிஞ்சு போகும். கச கச கசன்னு டைட்டா இருந்தா மட்டும்தான் உயிரோடு இருக்கிற பழக்கம் எண்ணத்துக்கு உண்டு. நம்ம மனமே இப்படிதான். இப்ப ஆனந்த சபை நிறைஞ்சிருக்கிறதால இங்க உட்கார்ந்துருக்கிறத ஓ எரோட பெரிய கொடுப்பன அப்படின்னு நினைப்போம். ஒருவேளை நினைச்சு பாருங்க, இங்க யாருமே இல்லாம நீங்க ஒருத்தர் மட்டும் இருந்து நான் ஒருத்தருக்கு மட்டும் பேசிட்டு இருந்தேன்னா என்ன பண்ணுவீங்க? எப்படா எந்திரிச்சு போலாம் அப்படின்னு நினைப்பீங்க. மனிதன் ஒரு சமூக பிராணி, மனம் ஒரு சமூக பிராணி. கச கச கசன்னு நிறைய எண்ணங்கள் இருந்தா மட்டும்தான் தான் உயிரோடு இருப்பதற்கு ஒரு அர்த்தம் இருப்பதாக நினைத்து உயிர் வாழும். எண்ணங்கள் குறைஞ்ச ஆரம்பிச்ச உடனே என்னாலும் தானாவே இறந்து போகின்ற சக்தி மனத்துக்கு உண்டு. அந்த மாதிரியான பாவனை மனத்திற்கு உண்டு. அதுதான் மனத்தினுடைய பாங்கு, மனத்தினுடைய பான்மை. பிருஷ்டசூன்யம் மூலசூன்யம் ரிச்சூன்யம் பாவயே ஸ்திரம் யுகமன் நிர்விகல்பத்வா நிர்விகல்போதயோஸ்ததா நிர்விகல்போதயஸ்ததா. மீண்டும் ஒரு முறை இந்த சூத்திரத்தை ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள். மேலுள்ள சூன்ய நிலையிலும் கீழுள்ள சூன்ய நிலையிலும் ஹிருதயத்தில் உள்ள சூன்யத்திலும் ஒரே நேரத்தில் ஆழ்ந்து தியானிக்க நிர்விகல்ப நிலையானது உதயமாகின்றது. கடந்தது, எதிர்காலம், நிகழ்காலம் மூன்றிலும் ஒரே நிலையில் உங்கள் உணர்வை ஒன்றாக்கி தியானிக்க. எதையும் ஒதுக்க வேண்டாம், எதையும் கரைக்க வேண்டாம், எதையும் அழிக்க வேண்டாம். இருப்பதை முழுமையாக அப்படியே தியானியுங்கள். முயற்சி பண்ணி பாருங்க. ஒரே ஒரு விஷயம் தான் வேணும். எந்த எண்ணம் ஓடினாலும் அது கடந்ததா நிகழா எதிர்காலமானு கண்டுபிடிச்சிடணும். கண்டுபிடிச்சிட்டு அந்த எண்ணத்தோடு அப்படியே இருக்கணும், அதை அழிக்க வேண்டாம். உங்க உணர்வை அதில் ஒன்றாக்குங்கள். ஒருவேளை ஒரே நேரத்தில் 2-3 எண்ணங்கள் ஓடினாலும் அதை அப்படியே ஒன்றாக்குங்கள். முக்காலத்திலும் உங்கள் உணர்வை முழுமையாக ஒன்றாக்குங்கள். தானாகவே உணர்வை தாண்டிய ஞானத்திற்குள் உங்கள் மனம் கரைந்துவிடும். ரொம்ப எளிமையான சத்தியம்.
செஞ்சா மட்டும்தான் தெரியும் அது எவ்வளவு ஆழமா நம்மளை அழைச்சிட்டு போகுதுன்னு. இந்த ஒரே ஒரு சத்தியம் நம்மை நம்முடைய உணர்வு, மனம் இதையெல்லாம் தாண்டிய ஒரு எல்லைக்குள்ளே எடுத்து செல்ல முடியும். சஞ்சலம் கடந்து, சங்கடம் கடந்து சத்தியத்திற்குள் நம்மை நிலைநிறுத்தும் சக்தி இந்த ஒரு சத்தியத்திற்கு உண்டு, ஒரே ஒரு விஷயத்திற்கு உண்டு. ரொம்ப எளிமையானதாக இருந்தாலும் நம்மை ஆழமாக கொண்டு செல்கின்ற சக்தி உடைய சூத்திரம் இது. நிறைய விஞ்ஞானபூர்வமான விளக்கங்களை சில சூத்திரங்களுக்கு கொடுக்கலாம். ஆனா இந்த சூத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா விஞ்ஞானம் இந்த சூத்திரத்தை விளக்குகின்ற அளவுக்கு வளரவில்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க, விஞ்ஞானம் 400 வருஷ குழந்தை, நாம 10,000 வருஷம் முதிர்ந்தவர்கள். ஞானம் வசிஷ்டனும் வியாசனும் போயிருக்கிற டெப்த்துக்கு எந்த சயின்டிஸ்டாலையும் போக முடியாது. விஞ்ஞானமே அப்படித்தான், அவ்வளவுதான். அந்த கண்டுபிடிப்புகளுக்கு ஆராய்ச்சிக்கு யாரு ஃபைனான்ஸ் பண்றானோ அவனுக்கு தேவையானது மட்டும்தான் வெளியில வரும். எல்லா கண்டுபிடிப்பும் வெளியில வந்துடுறதில்லை, எல்லா ஆராய்ச்சிகளும் வெளியில வந்துடுறதில்லை. ஊசி போட்டு ரத்தத்தை எடுத்து உங்க சுகர் லெவலை கண்டுபிடிக்காம டைரக்டா உங்க கை மேல வச்சா அந்த மிஷின் கண்டுபிடிச்சணும். அந்த மாதிரி மிஷின் வந்து எத்தனை வருஷம் ஆச்சு, ஆனா இன்னும் அது மார்க்கெட்டுக்கு வரல. பெட்ரோல் இல்லாம வண்டி ஓட்டுறதுக்கான திரவம் கண்டுபிடிச்சு எத்தனை வருஷம் ஆச்சு, ஆனா இன்னும் அது மார்க்கெட்டுக்கு வராது, வரவே வராது. பல விஞ்ஞானம் அறிவியல் பாத்தீங்கன்னா வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட் இருக்கிற விஷயங்கள் மட்டும் தான் வெளியில வரும். வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட் இருக்கிற ஃபீல்ட்ல மட்டும் தான் விஞ்ஞான ரிசர்ச் நடக்கும். சயின்ஸ் அப்படிங்கிறது ஒரு பரவலாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட மூடநம்பிக்கை, அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. பெருசா அது லாஜிக்கா ஒரு 4 டேட்டா வச்சு ப்ரூஃப் பண்ண முடியிற டேட்டா, ப்ரூஃப் பண்ண முடியிற ஒரு சூப்பர்ஸ்டிஷன், அவ்வளவுதான். அது மேல வேற ஒன்றும் கிடையாது. கேஜெட்ஸால நிரூபிக்க முடியாத சயின்ஸ், அவ்வளவுதான். இந்த சூத்திரமும் கேஜெட்ஸால நிரூபிக்க முடியாத சயின்ஸ், கருவிகளால் நிரூபிக்கப்பட இயலாத அறிவியல். கான்சியஸ்னஸ் பத்தி நம்முடைய ஞானிகள் முழுகி முத்தெடுத்த மாதிரி யாரும் செய்யல. இந்த மேம்போக்க அரைகுறை பகுத்தறிவு, அரைகுறை அறிவியல் ஆளுங்கன்னு எனக்கு பார்த்தாலே தெரிஞ்சு போயிடும். கரெக்டா பார்த்தாலே தெரிஞ்சிடும். அவங்களால கான்சியஸ்னஸோட ஆழத்தை உள்வாங்க முடியாது, இந்த சத்தியங்களை உள்வாங்க முடியாது, ரொம்ப ரெசிஸ்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அரைகுறையான லாஜிக்லேயே வாழ்ந்து வளர்ந்தது. இந்த சூத்திரம் சாதாரண பகுத்தறிவு வைத்து விளையாடுகின்ற அறிவியலாலே நிரூபிக்க முடியாத சத்தியம். ஆனா செஞ்சு பார்த்தா உடனடியா அனுபவிக்க முடியும். ராமகிருஷ்ணன் ரொம்ப அழகா சொல்வார். சில பேரு ஒருத்தன் சொன்னா கிராமத்துல ஐயோ அந்த கிராமமே எரியுது எரியுதுன்னு, பக்கத்துல இருக்க சொன்னா இல்ல இல்ல நியூஸ் பேப்பர்ல வரல அது பொய்யா இருக்கும் அப்படின்னு. நான் சொன்னா இல்ல நான் பார்த்துட்டு வர்றேன்பா, அது நியூஸ் பேப்பர்ல வந்தாதான் உண்மை. அந்த மாதிரி சில நேரத்துல பைத்தியக்கார மடமனங்கள் யாராவது ரெண்டு இங்கிலீஷ் சயின்டிஸ்ட் சொன்னா தான் உண்மை நினைப்பாங்களே தவிர, அதுக்காக தான் சயின்டிஃபிக் ரிசர்ச் எல்லாம் பண்றோம் நாம கூட. நீங்க நினைக்கலாம், அப்ப ஏன் சாமி நீங்க இவ்வளவு சயின்டிஃபிக் ரிசர்ச் பண்றீங்கன்னு. ஆனா என்ன பண்றது, அந்த மாதிரி மூணு இங்கிலீஷ் வார்த்தை சொன்னா தான் இந்த மனிதர்கள் ஏதோ ஒரு உண்மையிலேயே சத்தியம் இருக்க மாதிரி நினைக்கிறாங்க. இந்த ஆறா சாமியோட ஆறா மெஷர் பண்றதுக்கு ஆரம்பிச்சார். சாமி பளிச்சுன்னு சமாதி ரிலாக்ஸ் ஆனாங்க. அந்த மெஷின் பி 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 கத்த ஆரம்பிச்சிருச்சு. யாராவது டைம் இருந்தால் நம்ம ரிசர்ச் எல்லாம் எடுத்து புரட்டி பாருங்க. எங்களால் என்னால் மெஷர் பண்ண முடியலன்னு மெஷின் கத்த ஆரம்பிச்சிருச்சு. வேற ஒன்றும் பண்ணாது, அகங்காரம் எதுவும் இல்லை. அந்த சமாதிக்குள்ள ரிலாக்ஸ் ஆனால் போதும். இல்லை இந்த மெஷினரிஸ் எல்லாம் வச்சு இதெல்லாம் மெஷர் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சுக்கணும், அவ்வளவுதான். கேஜெட்டை தாண்டினது. அதே மாதிரி இந்த சத்தியம் நம்ம லாஜிக்கை தாண்டினது. சயின்ஸால இதை புரிஞ்சுக்க முடியாது. மூன்று காலத்திலையும் அவேர்னஸ் எப்படி வைக்க முடியும்னு சயின்ஸால புரிஞ்சுக்க முடியாது. மூன்று காலத்திலையும் உங்க அவேர்னஸ் ஒன்னாக்குனீங்கன்னா அக்செப்டன்ஸ் வந்துடும். உங்களுடைய மனதையும் உணர்வையும் ஏற்றுக்கொள்வீர்கள். ட்ரெமெண்டஸ் அக்செப்டன்ஸ் வந்துடும். உங்களோட நீங்க போட்டுருக்கிற சண்டை நின்று போகும். அது நின்னாலே பெரிய ரிலீஃப் ஆயிடுவீங்க. உங்கள் சக்தி வேறு திசையை நோக்கி பொங்கிக் கொண்டிருக்காமல், சண்டையிடாமல் தனக்குள்ளேயே ஒடுங்கும், உதித்த இடத்திலேயே ஒடுங்கிவிடும். இந்த சூத்திரத்தை ஆழ்ந்து புரிஞ்சுக்கோங்க. என்ன எண்ணம் வந்தாலும் அது எந்த காலத்தோடு தொடர்புடையதுன்னு மட்டும் கண்டுபிடிச்சு அதோட அவேரா இருங்க, அவ்வளவுதான். கடந்த காலம்னால் அதோடய இருங்க, எதிர்காலம்னால் அதோடய இருங்க. எத்தனை எண்ணங்கள் வந்து கொண்டிருந்தாலும் அதையோடையே இருங்க. எதையும் அடக்காதீர்கள், அழிக்காதீர்கள், மறுக்காதீர்கள், நிகழ்காலத்திற்கு வர முயற்சி செய்யாதீர்கள். இருக்க இருக்க மூன்று சூன்யங்களையும் கடந்து சுத்த சுகப்பொருளில், சுத்த சத்தியத்திற்குள் மூழ்குவீர்கள். கண்களை மூடி நிமிர்ந்து அமர்ந்து இந்த தியானத்திற்குள் நுழையலாம்.